அனைத்து தமிழக முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் அவர்தம் குடும்பங்கள், ஓய்வூதியம் பெறும் அனைத்து பென்ஷனர்ஸ், அது ஃபேமிலி பென்ஷனர்ஸ் அனைவருக்கும் சென்னையிலிருந்து ஏர் வெட்ரன் கார்பரல் MOHANARANGAN மாலை வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் வீடியோ பண்றேன். பல உண்மைகள் இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பல உண்மைகள் மக்களுக்கு வந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. நான் ஏன் வீடியோ பண்ணாம இருந்தேன் அப்படின்னா, என்னுடைய பல நண்பர்கள் வந்து இதை ஒரு அரசியல் உள்நோக்கமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கட்சியில இருக்காங்க. அதே நேரத்துல வந்து நடுநிலைமையா இருக்கிறவங்களும் இருக்காங்க. பல விஷயங்கள் வந்து நான் உண்மையை சொன்னா மக்களுக்கு பிடிக்கிறது இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அந்த ஒரே ஒரு காரணத்தினால நான் வந்து வீடியோ பண்றதை நிறுத்திடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருந்தேன். சில நண்பர்கள் ஃபோன் பண்ணாங்க, சார் நீங்க ஏன் வீடியோ பண்ணாம இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்தை நீங்க சொல்றீங்க, நீங்க எந்த கட்சிக்கும் சாதகமாகவும் பேசல பாதகமாகவும் பேசல, உண்மையை சொல்றீங்க, உண்மையை சொல்லுங்க, நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சில நண்பர்கள் சொன்னாங்க. அதே நேரத்துல வந்து உண்மையை சொல்பவர்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து உங்கள பலருக்கு தெரியாது. இன்னைக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு அரசியலா பார்த்துட்டாங்க. ஆபரேஷன் சிந்தூர், இந்த ஆபரேஷன் சிந்தூருங்கிறது வந்து எதுக்காக ஆரம்பிச்சிச்சு, அதன் பின்னணி என்ன, அதற்கு அப்புறம் என்ன நடந்தது, இது இதெல்லாம் வந்து தனித்தனியா நம்ம பேசுவோம் இனி. ஆனால் இந்த அநாகரீக அரசியல்ங்கிறது ஏன் சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு நபர், அவர் என்ன சொல்றாரு, பட்டாளத்துல இவங்களா போயிட்டு வந்து இது பண்ணாங்க. நமது மாண்புமிகு பிரதமர் மற்றும் இராணுவ அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இவங்கெல்லாம் வந்து எக்யூப்மெண்ட் வாங்கி கொடுத்தாங்க, பட்டனை தட்டி இவங்க வந்து பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்மளுடைய இராணுவத்தை வந்து கொச்சைப்படுத்தி பேசினார். ஆனால் அவர்கள் கட்சியில் அதுக்கு வந்து எந்த நடவடிக்கை எடுக்கல. காரணம் ஏன் எடுக்கலைன்னா, இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவா நினைக்கவே இல்லை யாருமே. தமிழ்நாட்டு மக்கள் ஏன் வெளியில வரல, அதுதான் மெயின் கொஸ்டின். ஒரு அரசியல், இந்த சீப் மலிவான ஒரு அரசியல் பண்றதுக்காக இன்னொரு கட்சியை சேர்ந்தவர் வந்து அவர் த அவருடைய கருத்தை பேசுறாரு. இவங்கெல்லாம் வந்து பிரச்சனைன்னு வந்தவுடனே ஆஹ் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டுக்கிறோன்னு வாங்க. இன்னொரு கட்சியை சார்ந்த ஒரு எம்பி பேசுறாரு. இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? அதாவது இராணுவத்தை பற்றி மட்டுமல்ல, இந்தியாவில் என்ன நடக்கிறது, ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னால் பின்னால் என்ன நடக்கிறது, என்ன நடந்தது ஒன்னும் தெரியாது. ஆனால் மலிவான அரசியல் செய்யணும். இதுதான் இவங்களுடைய உள்நோக்கம், வேற ஒண்ணும் கிடையாது. நான் இன்னொரு சேனல் ஒண்ணு ஆரம்பிக்க போறேன். அந்த சேனல் வந்து முழுக்க முழுக்க அன்றன்று ஒவ்வொரு நாளும் நடக்கும் நிகழ்ச்சி அகில இந்திய அளவில், அதை அப்படியே ஒளிவு மறைவு இல்லாமல் ப்ரூஃபோட நான் வந்து அதை வந்து அந்த சேனல்ல ஆரம்பிக்க போறேன். இந்த சேனல்ல வந்து என்ன அப்படின்னா, மக்களுக்கு தேவை பதினெட்டு பர்சன்ட் டிஏ அரியர்ஸ் இவ்வளோ கிடைக்கும், எயிட் எயித்து பே கமிஷன்ல இவ்வளோ கிடைக்கும், அப்புறம் வந்து ஒரு கோடி வந்து காக்கும் கரங்கள் திட்டத்துல கிடைக்கும், இந்த மாதிரியான காசு எங்க கிடைக்கும்ன்ற விஷயத்துலதான் போறாங்களே ஒழிய மற்றபடி இவங்களுக்கு எதுவுமே அக்கறை கிடையாது. ஒரு சின்ன உதாரணம் ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, ஒரு மந்திரி மத்திய பிரதேசத்துல என்ன பேசினாரு, அவருக்கு சப்போர்ட்டா துணை முதல் மந்திரி என்ன பேசினாரு, அதன் பின்னர் வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி என்ன பேசினாரு, இதையெல்லாம் கண்டிக்காத ஒரு பாரத பிரதமர் ரோட் ஷோ நடத்துறாரு. அவருடைய படத்தை போட்டுக்கொண்டு இந்த ரோட் ஷோங்கிறது என்ன ஏது எல்லாருக்கும் தெரியும்.
நேற்று ஒரு அதே கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ ஏர்ஃபோர்ஸ் பத்தி அவ்வளவு கேவலமா பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் அந்த கட்சிக்கு தெரியாதா? இவ்வளவு அநாகரிகமான பேச்சுக்கள், இதை கேட்டுக்கொண்டு நம்ம மக்கள் அப்படி கை தட்டி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ என் மனசுல என்ன படுதோ, எனக்கு எது நியாயம் என்ன படுதோ அதை தனியா வேற ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சு அதுல போட போறேன். அந்த சேனல் குறித்த ஒரு விஷயங்கள், அந்த சேனல் பேரு, இது எல்லாமே என்னுடைய நாளைய வீடியோவில் பதிவிடப்படும். பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் வெகு விரைவில் சும்மா சாதாரண எல்லாரும் போடுற மாதிரி அது கிடைக்கும் இது கிடைக்கும், மக்களுக்கு வந்து ஒரு கற்பனை உலகத்துல உட்கார வச்சுட்டு உண்மை செய்திகள் வேற சேனலுக்கு போயிடும். உண்மை செய்திகள் வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதுல வாங்க. இல்ல இல்ல எங்களுக்கு சினிமால காமிக்கிற மாதிரி நூறு பேர் சேர்ந்து ஒரு ஹீரோவை சுடுவாங்க, ஒரு கோலி ஒரு குண்டு கூட பாயாது, ஆனால் அந்த ஹீரோ வந்து கத்தி போடுவாரு, அவர்களுடைய துப்பாக்கிகள்லாம் விழுந்து எல்லாம் சாவாங்கன்ற மாதிரி ஒரு கற்பனை உலகத்தில் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த சேனல்ல இருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு. ஜெய்ஹிந்த்.